வணக்கம். மகர ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரை நகரத்தை ஆளக்கூடியவர்கள் என்ற ஒரு பழமொழி உண்டு. ஆனால் எத்தனை பேருக்கு அது எப்பொழுது நடக்கும் என்று பார்த்தோமானால், ஒவ்வொருவருக்கும் அவருடைய வயதிற்கேற்ப, உங்களுடைய தசா புத்திகளுக்கேற்ப கண்டிப்பாக அந்த பலன்கள் நடந்தே தீரும். காரணம், நம்பி வந்தவர்களை ஏமாற்றாமல் அவர்கள் கேட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு மனநிலை உங்களுக்கு பிறவியிலேயே உண்டு. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால், மாத தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய குடும்ப ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். செவ்வாயின் பார்வையும் சனி மீது பதிகிறது. வருமானம் எவ்வளவு வந்தாலும் செலவு வரிசை கட்டி நிற்கக்கூடிய ஒரு நேரம். குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல்நல குறைவு கூட ஏற்படலாம். மருத்துவ செலவு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். சகோதர சகோதரிகளின் அனுசரிப்பு குறைவினால் நீங்கள் சற்று தடுமாறக்கூடும். பொது வாழ்வில் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவிகளை கூட திரும்ப பெற்றுக் கொள்வார்கள். மாத தொடக்கத்தில் கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்கிறார். சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகும் அவரை செவ்வாய் பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 4, 11 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவரது பார்வை தொடர்ந்து சுக்கிரன் மீது பதிவதால் சுக்கிரமங்கல யோகம் உருவாகிறது. இல்லத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடைகள் எல்லாம் அகன்றுவிடும். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்களை, ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் சற்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்றவற்றில் ஆர்வம் அதிகமாகும். சகோதர சகோதரிகளின் பகையை வளர விடாமல் நீங்கள் பார்த்து கொள்வது நல்லது. உங்கள் ராசிக்கு 3, 12 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் வக்கரம் பெறும் பொழுது நன்மையும் தீமையும் கலந்தே நடைபெறும். இடமாற்றம், வீடு மாற்றம் கூட ஏற்படும். 12ஆம் இடத்திற்கு அதிபதி வக்கரம் பெறுவது நன்மைதான். வெற்றிகள் ஸ்தானத்திற்கு அதிபதியாக குரு விளங்குவதால் பஞ்சாயத்துகள் இழுபறி நிலையில் இருக்கும். பாக பிரிவினைகள் அவ்வளவு எளிதில் முடிவடையாது. எதிர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கும். அது அதிகரிக்காமல் பார்த்து கொள்வது அவசியம். இல்லத்தில் உள்ளவர்களுக்கு நீங்கள் என்னதான் செய்தாலும் அவர்கள் உங்களுக்கு நன்றி காட்டவே மாட்டார்கள். மார்கழி 15ஆம் தேதி கும்பராசியில் சென்று சுக்கிர பகவான் அமரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 5, 10 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான அவர் தனஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் என்று சொல்லலாம். தொட்டது துலங்கும், தொழிலில் ஏற்றம் இருக்கும், மங்கள நிகழ்ச்சிகள் உங்கள் இல்லத்தில் நடைபெறும். வாக்குவாதம் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். பிரச்சனைகளை தவிர்த்து விடுங்கள். மார்கழி மாதம் 17ஆம் தேதி தனுசு ராசியில் சென்று புதன் பகவான் அமர்ந்து விடுவார். உங்கள் ராசிக்கு 6, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 12ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது திட்டமிடாது செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். திடீர் மாற்றமும் ஏற்றமும் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் கிடைப்பதற்கான அறிகுறி கூட தோன்றும். வேலை மாற்றம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நட்பினால் நன்மை உண்டு. கண்டிப்பாக மாணவர்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். எல்லா விதத்திலும் ஏற்றமும் இரக்கமும் இருக்கக்கூடிய ஒரு நேரம்தான் மகர ராசி என்பர்களுக்கு. எதை எப்படி நீங்கள் கையாளுகிறீர்களோ அதை பொறுத்துதான் வெற்றி என்பது உங்களை தானாக தேடி வரும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.